இன்றைக்கி நம்ம coconut burfi எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் தேங்காய் ஒரு தேங்காய் ஃபுல்லாக கீறி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரைஸ் திராட்சை பழம் உல உலர் திராட்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு. இது அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், சீனி வந்து நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து திக்கான பால் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன், முக்கால் கப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு ட்ரையாக அரைச்சி தேங்காய் பூவாக எடுத்து ம எடுத்துடலாம். இப்போ அரை ஸ்பூன் நெய் ஊற்றி உருக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த முந்திரி பருப்பையும் இந்த திராட்சை பழத்தையும் எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே பாத்திரத்துல இந்த தேங்காயை எடுத்து போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துங்க, ரொம்ப ட்ரை ஆகணுன்றதில்ல. இந்த ஏலக்காய் தூளையும் போட போகிறேன். இப்போ வந்து சீனியை வந்து ஆரம்பத்திலே போட்டுக்கோங்க. சீனி பத்தாட்டி இன்னும் கொஞ்சம் கூட அப்புறமாட்டி சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் சீனி வந்து ஆரம்பத்திலே போட்டிங்கன்னா தான் அந்த பால் ஊற்றுனதுக்கப்புறம் சீக்கிரமாக வற்றி வரும். சீக்கிரமாக வற்றி நம்ம ஆற வைக்கும்போது நல்லா இறுகிக்கும். இப்போ பால் ஊற்றுறேன். இந்த ஒரு கப் பாலும் நல்லா வற்றி வரும்போது அந்த thengai burfi வந்து நல்லா வாசமாக இருக்கும். நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ரொம்ப ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வற்றிக்கிட்டு வருது. இந்த ஓரத்தில் சுத்தமாக அந்த பபுள்ஸ்லாம் வரக்கூடாது, நல்லா இறுகி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கிண்டணும்.
சீனி நம்ம ஆரம்பத்துலேயே சேர்த்ததுனால அது கொஞ்சமாக இந்த நேரத்துக்கு பாகுப்பதம் வந்திருக்கும். நான் அடுப்பில் வச்சு ஏழு நிமிஷம் ஆச்சு. அந்த நேரத்துக்கு அந்த சீனி வந்து பாகுப்பதம் வந்திருக்கும். பாகுப்பதம் வந்திருக்கிறதுனால நம்ம தட்டி விட்டு ஆற வைக்கும்போது ஈஸியாக பர்ஃபி ஈஸியாக இறுகிக்கிட்டோம். அப்புறம் நம்ம வந்து பீஸ் போடலாம், பர்ஃபி பீஸ் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிண்டி விடும்போது இந்த சைடு இந்த சைடு மாற்றி மாற்றி கிண்டி விடும்போது அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லை, உதிரியாக திரும்ப உதிரியாக விலகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு விலகுது பாருங்கள். இந்த இந்த மாதிரி பதத்தில் அமர்த்திடலாம். அமர்த்துறதுக்கு முன்னாடி இந்த போட்டுக்குவோம். இது முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் சூடாக இருக்கும் போதே இதை தட்டி ஒன்றா தட்டி ஆற வச்சுருங்க. நாலு பக்கமும் சேர்த்து நல்லா இறுக்கமாக தட்டிடுங்க. இந்த மாதிரி இறுக்கமாக தட்டி வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. வேணால் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம். வச்சதுக்கப்புறம் அப்புறமாட்டி ஸ்லைஸ் போட்டால் தான் அது விலகாமல் வரும். இப்போ ஸ்லைஸ் போட்டிங்கன்னா விலகி விலகி வந்துடும். அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போடலாம். இப்போ coconut burfi ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.